maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இரத்த கரைகளுடன் இளம் குடும்பஸ்தரின் சடலம் மீட்பு, வவுனியா போலீசார் தீவிர விசாரணை. திருகோணமலையில் மீனவ படகின் மீதும் மீனவர் மீதும் தாக்குதல், வெளியான தகவல். திருகோணமலை கடற்பரப்பில் கடற்தொழிலாளர் சுடப்பட்ட சம்பவம், அவசர அறிக்கை கோரும் அமைச்சர். பல்கலை பகிடிவதைக்கு முற்றுப்புள்ளி, கல்வி அமைச்சின் அதிரடி அறிவிப்பு. காசாவில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல், 55,000 நெருங்கும் பலி எண்ணிக்கை. இரண்டாம் உலகப் போரின் போது வீசப்பட்ட 3 அமெரிக்க வெடிகுண்டுகள் கண்டுபிடிப்பு. பயங்கர துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி, 5 பேர் கவலைக்கிடம். பஸ் நிலையத்தில் குண்டுவெடிப்பு, 9 பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியா காத்தார் சின்ன குளத்தில் இரத்த கரைகளுடன் தூக்கில் தொங்கிய நிலையில் இளம் குடும்பஸ்தரின் சடலத்தை போலீசார் மீட்டுள்ளனர். குறித்த பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக வீடொன்றில் ஒருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டுள்ளதுடன் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதே பகுதியைச் சேர்ந்த செல்லத்துரை கபிநாத் என்ற 24 வயதான ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த குடும்பஸ்தரின் சடலத்தில் இரத்தக்கரை படிந்துள்ள நிலையில் குறித்த மரணம் கொலையாய் என்ற கோணத்தில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்த குடும்பஸ்தர் நேற்றைய தினம் மாலை இளைஞர் குழு ஒன்றுடன் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வரும் வவுனியா குற்றப்பிரிவு போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் 2 இளைஞர்களிடம் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். திருகோணமலை திருக்கடலூர் படகை மோதி சேதப்படுத்தியதுடன் மீனவரையும் தாக்கிய மற்றொரு படகிற்கு எதிராக திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருகோணமலை திருக்கடலூர் பகுதியைச் சேர்ந்து மீனவ படகு ஒன்று 3 பேருடன் வாழைச்சேனை பகுதியில் 40 கடல் மைல் தொலைவில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது செவ்வாய்க்கிழமை மாலை இன்னும் ஒரு டாங்கி படகு குறித்த படகை மோதி சேதமாக்கியதுடன் படகின் அணியத்தில் பாதுகாப்பிற்காக தொங்கிக் கொண்டிருந்த மீனவர் மீதும் தாக்குதல் மேற்கொண்டிருந்ததாகவும் திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தாக்குதலுக்குள்ளான குறித்த படகானது அப்பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இன்னும் ஒரு படகின் உதவியுடன் நேற்று காலை திருக்கடலூர் பகுதிக்கு கட்டியெழுத்து வரப்பட்டதாகவும் தாக்குதலுக்குள்ளான திருக்கடலூர் பகுதியைச் சேர்ந்த அருந்தவராசா அருண்குமார் என்ற மீனவர் திருகோணமலை வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
தாக்குதல் மேற்கொண்ட படகு வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த படகாக இருக்கலாம் எனவும் பாதிக்கப்பட்டவர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து உடனடியாக பாராளுமன்றத்திலிருந்து மீன்பிடித்துறை அமைச்சருடன் அவர் நேரடியாக சென்று பேசியதுடன் பாதிக்கப்பட்ட தரப்பினருடன் அமைச்சர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடுவதற்கும் ஏற்பாடு செய்வது குறித்து உரிய நடவடிக்கையை விரிவாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் மேலும் குறிப்பிடப்படுகின்றது. திருகோணமலை கடற்பரப்பில் இடம்பெற்ற சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கைகளுக்கு எதிராக நடவடிக்கையின் போது ஒரு கடற்தொழிலாளர் சுடப்பட்டதாக கூறப்படும் வன்முறை மோதல் தொடர்பாக இலங்கை கடற்படையிடமிருந்து உடனடி மற்றும் விரிவான அறிக்கையை இலங்கை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் கோரியுள்ளார். மேலும் குறித்த கடற்தொழிலாளர் சுடப்பட்ட சம்பவம் தொடர்பாக அமைச்சர் முழுமையான விசாரணைக்கு உடனடியாக அழைப்பு விடுத்துள்ளார். அமைச்சர் சந்திரசேகரன் கடற்படையினர் தங்கள் கண்டுபிடிப்புகளை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அறிக்கைகளின் முடிவுகளின் அடிப்படையில் மேலதிக நடவடிக்கை தீர்மானிக்கப்படும் என்றும் கடற்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதற்காக ஜூன் மாதம் 3ஆம் தேதி அன்று கடற்படை குழு ஒன்று பணியில் ஈடுபட்டிருந்ததை கடற்படை பேச்சாளர் தளபதி பொத்திக சம்பத் உறுதிப்படுத்தியுள்ளார். தளபதி சம்பத் கூற்றுப்படி ஒரு கடற்தொழில் படகு சட்ட நடவடிக்கைகளுக்காக கரைக்கு கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருந்த போது மேலும் பல படகுகள் கடற்படை படகை அணுகியுள்ளன. இந்த படகுகளில் இருந்து வந்த நபர்கள் கடற்படை படகில் ஏறி கடற்படை வீரர்களை தாக்கி தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்களை விடுவிக்க முயன்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோதல் தீவிரமடைந்த போது ஒரு நபர் கடற்படை அதிகாரியிடமிருந்து ஒரு துப்பாக்கியை பறிக்க முயன்றதால் ஒரு போராட்டம் ஏற்பட்டதாகவும் அப்போது துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதுடன் சம்பவத்தில் காயமடைந்த 2 கடற்படை வீரர்களும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. மேலும் உடனடி மற்றும் முழுமையான விசாரணைக்கான அமைச்சரின் அழைப்பு நிலைமையின் தீவிரத்தன்மையை காட்டுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பகிடிவதைகளுக்கு எதிரான செயலணியொன்றை அமைக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். 1978 கீழ் 16ஆம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்தின் கீழ் நாட்டில் அமைந்துள்ள 17 பல்கலைக்கழகங்களில் எந்த பல்கலைக்கழகத்திலும் பகிடிவதைகள் தடை சட்டத்தின் கீழ் கடந்த 5 வருடங்களில் எவ்வித வழக்கும் தொடரப்படவில்லை. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள பகிடிவதைகள் மற்றும் ஆண் பெண் சமத்துவம் தொடர்பான துன்புறுத்தல்கள் சம்பந்தமாக சுற்று நிருபத்தை முழுமையாக மறுசீரமைப்புக்குள்ளாக்கி அதிலுள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் முறைப்பாடு செயற்பாட்டு பொறிமுறையை மிகவும் பலப்படுத்துவதற்கு யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இப்போதுள்ள துரித தொலைபேசி இலக்கத்தை 24 மணி நேரமும் செயற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அத்துடன் சகல பல்கலைக்கழகங்களிலும் இடம்பெறுகின்ற பகிடிவதைகளுக்கு எதிரான செயலணியை அமைத்து ஆண் பெண் சமத்துவ குழுவின் கீழான இணைக்குழுவின் ஊடாக வலையமைப்புகளை உருவாக்கி எந்தவொரு பகிடிவதை தொடர்பான தகவல்கள் கிடைத்தவுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிக்கும் பொறிமுறைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இவற்றை செயல்படுத்துவதற்காக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் விசேட குழு ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். காசாமுனியை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதலில் நடாத்தினர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதனையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடாத்தி வருகின்றது. அதேவேளை பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் ராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் மீட்டுள்ளது. பணைய கைதிகளில் சிலர் ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் இன்னும் 58 பேர் பணைய கைதிகளாக காணப்படுகின்றனர். இதில் 25க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதேவேளை காசா முனையில் இஸ்ரேல் ஓராண்டுக்கு மேல் தொடர்ந்து தாக்குதல் நடாத்தி வருகின்றது. இந்த நிலையில் காசா முனையில் இஸ்ரேல் நடத்தி வரும் அதிரடி தாக்குதலில் பலி எண்ணிக்கை 55,000 நெருங்கியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் இன்று நடத்திய வான்வெளி தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 54,510 அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியின் கலோன் நகரில் இரண்டாம் உலகப் போரின் போது வீசப்பட்ட 3 அமெரிக்க வெடிகுண்டுகள் கடந்த திங்கட்கிழமை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சாலை கட்டமைப்பு பணியின் போது இந்த வெடிகுண்டுகள் இருப்பது தெரிய வந்தன. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் பலரும் நகரிலிருந்து நேற்று வேறு இடங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டனர். அவற்றை செயலிழக்க செய்யும் பணிக்காக நகரில் உள்ள 20,000 பேர் வெளியேற்றப்பட்டனர். இதற்காக வீடுகள், 58 ஹோட்டல்கள், 9 பள்ளிகள், மருத்துவமனை மற்றும் 2 நர்சிங் ஹோம்கள் மற்றும் பல்வேறு அருங்காட்சியகங்கள் மற்றும் அலுவலக கட்டடங்களில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டனர். ஒரு மணி நேரத்தில் அந்த குண்டுகள் செயலிழக்க செய்யப்பட்டன என அதிகாரிகள் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது. போர் முடிந்து 80 ஆண்டுகள் ஆன பின்னரும் வெடிக்காத குண்டுகள் ஜெர்மனியில் கண்டுபிடிக்கப்பட வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் உள்ள டொரண்டோவில் மர்ம நபர்கள் திடீரென துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ளார்கள். இதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் 5 பேர் பலத்த காயத்துடன் இவர்கள் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களது நிலைமை கவலைக்கிடமாக காணப்படுகின்றது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என தொடர்ந்தும் அஞ்சப்படுகின்றது. நேற்றிரவு 8:40 மணியளவில் யார்க்டேல் அங்காடிக்கு தெற்கே உள்ள பிளம்டன் வீதி அருகில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. வன்முறை எதனால் ஏற்பட்டது, துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் யார் என்ற விவரங்களை போலீசார் வெளியிட மறுத்து வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து டொரண்டோ மேயர் ஒலிவியா சோவ் கூறியதாவது: மிக பரபரப்பான இடத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் குறித்து தகவல் அறிந்து மிகவும் கவலையடைந்தேன்.
சம்பவ இடத்தில் நீண்ட நேரம் போராடி மீட்பு பணி மேற்கொண்ட நிலையில் மீட்பு படையினருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவின் போர்னோ மாகாணத்தில் பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் IS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடைய போகோ ஹரம் என்று உள்ளிட்ட பயங்கரவாதிகள் பொதுமக்கள் மற்றும் ராணுவ தளங்களை குறிவைத்து அடிக்கடி தாக்குதல் நடாத்தி வருகின்றார்கள். 15 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கு அட்டூழியம் செய்து வரும் இந்த பயங்கரவாத அமைப்பினர் இதுவரை ஏராளமானோரை கொன்று குவித்துள்ளனர். மேலும் ஆயிரக்கணக்கானோர் அவர்களது வீடுகளில் இருந்து விரட்டி அடித்துள்ளனர். எனவே பயங்கரவாத குழுக்கள் அரசாங்கத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாக காணப்படுகின்றன. இதனை கட்டுப்படுத்த ராணுவம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தும் தொடர்ந்தும் தாக்குதல் நடைபெறுகின்றது. இந்த நிலையில் போர்னோ மாகாணம் மைராரி பஸ் நிலையத்தில் பலர் நின்று கொண்டிருந்தனர். அங்கு பஸ் வந்ததும் பயணிகள் பலர் அதில் ஏற முயன்றனர். அப்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த குண்டு பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியுள்ளது. இந்த விபத்தில் 9 பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். படுகாயம் அடைந்த பயணிகள் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.